என் அன்பார்ந்தவர்களே, விஜயதசமி வந்தாச்சு. நம்ம குழந்தைகளை ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும் என்ற ஆர்வம் எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கும். இந்த ஆர்வத்தை நம்ம சரியான வழியில் நம்ம சேனலைஸ் பண்ணணும். Choosing a school is very very important. The first interaction with the society பள்ளிக்கூடத்தில் தான் வருது. அது நாள் வரையில் குழந்தைகள் வீட்டில் வளர்றாங்க. வீட்டில் அப்பா அம்மா, தாத்தா பாட்டி இருந்தால் தாத்தா பாட்டி, ஒரு சிப்ளிங்ஸ், எல்டர் சிப்ளிங்ஸ் இருந்தால் அவங்களோட, இல்லை அக்கம் பக்கத்தில் வீடுகளோட தான் இருப்பாங்க. The first 5 years of the child education is very very critical. That is why NEP talks about 5 + 3 + 3 + 4. இப்போது ஒரு பள்ளிக்கூடத்தை சேர்க்கும் பொழுது அது ஒரு கல்வியாளர்களால் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடமாக இருந்தால் சயின்டிஃபிக்காக கொண்டு வருவாங்க எல்லாத்தையும். முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ். அந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸுன்றது பின்காலத்தில் இந்த குழந்தைகள் வளர்ந்து வெளி உலகத்திற்கு வந்து சொசைட்டி, அதாவது சமுதாயத்தில் யூஸ்ஃபுல் சிட்டிசன்ஸாக இருக்கிறதுக்கு உண்டான பேசிக் ஃபவுண்டேஷன் இங்கே தான் லே பண்ணுறோம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். குழந்தைங்களுக்கு க்யூரியாசிட்டி உண்டு, எக்ஸ்ப்ளோரேஷன் உண்டு, எக்ஸைட்மெண்ட் உண்டு, கிரியேட்டிவிட்டி உண்டு, ரைட்? அந்த ஒரு எனர்ஜி உண்டு. இதற்கு வடிகால் அடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக உங்கள் பள்ளிக்கூடம் அமையணும். அதே சமயத்தில் குழந்தைகளுக்கு நெகட்டிவ் எமோஷன்ஸும் உண்டு. பயம், not willing to take responsibility or not willing to take risk. So அந்த பள்ளி வளாகத்தில் இந்த க்யூரியாசிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும், எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணுறதுக்கு இடம் இருக்கணும், அதுக்கு உண்டான டீச்சர்ஸ் இருக்கணும், அதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், பயமில்லாமல் வளரக்கூடிய ஒரு இடமாக அந்த இடம் இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் பின்னால் வரக்கூடிய காலங்களில் இந்த intelligence, that is the subject knowledge intelligence use பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஃபவுண்டேஷன் கிடைக்கும். அமெரிக்காவில் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே சின்ன குழந்தைகள்லாம் விளையாட விட்றாங்க. ரொம்ப சேஃப் பிளேஸ். இப்போ நான் அதெல்லாம் பாடுறேன் பாருங்கள். ஃப்ரீயாக இந்த குழந்தைகள் ஓடுவாங்க, குதிப்பாங்க. அந்த இடத்தை வடிவமைத்த விதம் எப்படி இருக்கணும்னா, வேணும்னு கீழே விழுந்தால் கூட அடிபடாது. மற்றபடி it is so safe. இதில் இந்த ஜம்பிங் பண்ணுறாங்க பாருங்கள், ட்ரம்போலின்னு சொல்லுவாங்க, ஜம்பிங் பண்ணுவாங்க. அது என்ன அழகாக அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு குதிக்கிறது எல்லாமே.
அது தவிர எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துல ஏறி போவாங்க மேலே, இந்த ராக் கிளைம்பிங் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும், அந்த மேலே ஏறி போவாங்க. இதுக்கு பணம் கொடுத்து குழந்தைகளை அழைச்சிட்டு போகிறாங்க. எதுக்காக இதை செய்கிறாங்கன்னா, பின்னால் வரக்கூடிய காலங்களில் நம்ம ஓரளவுக்கு ரிஸ்க் டேக்கிங் எடுக்கணும். அது அந்த உள்ள பய உணர்வு இருக்கும். அதுக்காக எதுக்குமே பயந்துட்டு இருந்தால் சரி வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி க்யூரியாசிட்டி பின்னால் வேணும். அந்த துறைக்கு போகலாமா, இந்த துறைக்கு போகலாமா, அந்த வியாபாரம் பண்ணலாமா, இந்த வேலைக்கு போகலாமா, அந்த வேலைக்கு போகலாமா என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பேசிக் ஃபவுண்டேஷனை பள்ளிக்கூடத்தில் தான் கொடுக்கணும். பள்ளிக்கூடத்தில் விளையாடுவதற்கு நல்ல இடம் இருக்கணும். குழந்தைகளை ஒரு அறையில் பூட்டி வச்சுட்டு don't open your mouth, shut அப்படியே இரு. இல்லை அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்கள் சரியான பயிற்சி கொடுக்காத டீச்சர்களாக இருந்தால் அவங்களுடைய இன்னோவேட்டிவ்னஸ், அவங்க க்ரியேட்டிவிட்டியை வெளியில் கொண்டு வர முடியாது. அவங்களால பேச விடணும் குழந்தைகளை. இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம எதிர்பார்த்த அளவிற்கு நம்மளால் குழந்தைகள் வளர்க்க முடியும். அண்மையில் ஒரு ஆராய்ச்சி என்ன சொல்லுது, ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் அதை விட பன்மடங்கு இன்டெலிஜென்ஸாக இருக்காங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள். இந்த இன்டெலிஜென்ஸுக்கு நிறைய விதமான டெஸ்டெல்லாம் இருக்குது. அதில் போன தலைமுறையில் 70 மார்க் வாங்கியிருக்காங்க, 70 பாயிண்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதை அவங்க அந்த நேரத்தில் ஹைலி இன்டெலிஜென்ட். ஆனால் அந்த 70 இப்போ வாங்கினாங்கன்னா மென்டலி ரிட்டார்டுன்றாங்க ரிசர்ச்சர்ஸ். அன்னைக்கு அது அந்த 70 வாஸ் the top. ஆனால் இன்னைக்கு ஆன் அன் ஆவரேஜ் 130. அப்போல்லாம் அந்த 130ன்றது பார்க்கவே முடியாது. எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, நாளாக நாளாக குழந்தைகள் இன்டெலிஜென்ட்டாக ஆகிறாங்க. அப்போது அந்த காலத்து எஸ்எஸ்எல்சின்பாங்க, அந்த காலத்து பிஏ அப்படின்பாங்க. ஒரு காலத்தில் கபில் தேவனுடைய ஸ்பீட் ஆஃப் பவுலிங் கம்பேர் பண்ணிப்பாங்க, அவர் டாப் கிளாஸில் இருந்தார் அப்போது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பார்க்கும்பொழுது அவருடைய பவுலிங்கு இவங்களுடைய பவுலிங் பார்த்தா இடைவெளி அதிகமாக இருக்கும். ஆக பள்ளிக்கூடத்தை சூஸ் பண்ணும்பொழுது ப்ரீகேஜிலிருந்து +2 வரையில் போகும்பொழுது நான் இன்னொரு எபிசோடில் சொல்லியிருக்கேன், டிஸ்கவர், டெவலப், டீப்பன். இதை மனசில் வைத்துக்கொண்டு நம்ம ஒரு பள்ளிக்கூடத்தை நம்ம சூஸ் பண்ணணும். ஒரு இடத்த வாங்குகிறோம், சரிப்பட்டு வரல விற்றுடலாம். ஒரு காரை வாங்குகிறோம், சரிப்பட்டு வரல விற்றுடலாம். ஆனால் ஒரு குழந்தைய கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்தாச்சுன்னா டைம் கேனாட் பி ரிவர்ஸ்ட். ஒரு 2 வருஷம் போயிடுச்சுன்னா போனது போனது தான். You cannot go back in time. அதனால் பார்த்து நம்ம கரெக்டாக செய்யணும். எல்லா பெற்றோர்களுக்கும் என்னுடைய இனிய விஜயதசமி வாழ்த்துக்கள். All the very best.